ஹாய், நான் Kavitha Ramg. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்கான ப்ரிப்பரேஷன் வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். இப்போ வந்து சென்னை உயர்நீதிமன்றத்திலேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்க. அது என்னென்னு பார்த்தோம்னா, நம்ம வந்துட்டு examiner, senior bailiff, junior bailiff and xerox operator, office assistant, cleanliness worker, watchman, night watchman, night watchman cum masalchi and masalchi அப்படிங்கிற பணிகளுக்கு வந்துட்டு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்க. நிறைய பேர் அப்ளை பண்ணியிருப்போம். இப்போ வந்துட்டு அதில் வந்து ரிஜெக்டட் லிஸ்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலில் இருந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்கான ப்ரிப்பரேஷனில் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மற்றும் கிளீனினஸ் ஒர்க்கர் அப்படிங்கிற பணிகளுக்கான சிலபஸ் வைஸ் வந்து டாபிக்ஸ் வந்து நம்ம ஃபுல்லாக கவர் பண்ணிட்டோம். நம்மளோட சேனல் வீடியோஸில் வந்து கொடுத்துருக்குறோம். பார்க்காதவங்க பார்த்து படிச்சுக்கோங்க. அதில் வந்துட்டு பொது தமிழ் பொது அறிவு அப்படிங்கிற டாபிக் படி கொடுத்துருந்தாங்க. ஃபுல் டாப்பிக்கையும் நம்ம கவர் பண்ணிட்டோம். அதை பார்த்து படிச்சுக்கோங்க. சப்போஸ் பிடிஎஃப் வேணும் அப்படின்னா நம்மளோட மெயில் ஐடி வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதில் வந்துட்டு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு வந்துட்டு ரிஜெக்ஷன் லிஸ்ட் வந்து அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பார்த்தோம் இல்லையா? அதுக்கான டீட்டெயில்ஸ் நோட்டிஃபிகேஷன் வந்து அவங்க அஃபிஷியலாகவே வெளியிட்டிருக்காங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து வந்து எந்தெந்த மாவட்டத்தில் வந்துட்டு எவ்வளோ லிஸ்ட் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து அவங்க வெப்சைட்டில் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது முப்பத்தி ரெண்டு இது கொடுத்துருக்குறாங்க. இதில் பார்த்தோம்னா சில மாவட்டத்துக்கு வந்து ரெண்டு ரெண்டு மாவட்டத்தை சேர்த்து கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து திருநெல்வேலின்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், தென்காசி உட்பட அப்படிங்கிற டீ டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இப்போ உங்களுக்கு எந்த டீட்டெயில்ஸ், அதாவது எந்த மாவட்டத்தில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அதில் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ, சைடில் ரெட் கலரில் பிடிஎஃப் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். அதாவது எம்ஹெச்சிசி வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆல்ரெடி செக் பண்ணியிருப்பீங்க இல்லையா, நம்ம அப்ளை பண்ணும்போது அந்த மாதிரி இதில் வந்துட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்துட்டு அரியலூர், சென்னை, கோயம்புத்தூர், கடலூர், தருமபுரி, திண்டுக்கல், ஈரோடு, காஞ்சிபுரம் பார்த்தோம்னா செங்கல்பட்டு மாவட்டம் சேர்த்துன்னு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து கன்னியாகுமரி, கரூர், கிருஷ்ணகிரி, மதுரை, நாகப்பட்டினம், நாமக்கல், பெரம்பலூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சேலம், சிவகங்கை, தஞ்சாவூர், தேனி, நீலகிரி, தூத்துக்குடி, திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி. இதில் வந்து தென்காசி டிஸ்ட்ரிக்ட் உட்படன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து திருப்பூர், திருவள்ளூர், திருவண்ணாமலை, திருவாரூர், வேலூர். வேலூரில் பார்த்தோம்னா ராணிப்பேட்டை அண்ட் திருப்பத்தூர் மாவட்டம் உட்படன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து விழுப்புரம், அதாவது இதில் வந்துட்டு கள்ளக்குறிச்சி மாவட்டம் சேர்த்து வருது. அடுத்து விருதுநகர், இந்த மாதிரி முப்பத்தி இரண்டு இது வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் இந்த பிடிஎஃப்பை கிளிக் பண்ணோம் அப்படின்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்குமே அந்த இது வந்து ஷோ ஆகும். இப்போ நான் வந்து தென்காசி டிஸ்ட்ரிக் அப்படிங்கும்போது நான் வந்து இந்த திருநெல்வேலி அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். அந்த நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு திருநெல்வேலி இன்க்ளூடிங் தென்காசி டிஸ்ட்ரிக்ட்னு கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா இதில் எந்த காரணத்துக்காக நம்மளோட அப்ளிகேஷன் ஃபார்மை ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா இதில் வந்துட்டு examiner, senior bailiff, junior bailiff and xerox operator அப்படிங்கிற பணிக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் ஏபிசிடி அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அதாவது எந்தெந்த காரணத்தால் ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறோம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஏ பார்த்தோம்னா ஃபீஸ் not paid, அதாவது நம்ம வந்து ஐநூறுரூபா ஃபீஸ் கட்டணும்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க இல்லையா, ஃபீஸ் கட்டாத காரணத்தால் இவங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம்லாம் ரிஜெக்ட் பண்ணியிருக்கோம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த லிஸ்ட்டில் பார்த்தோம்னா அறநூற்றி முப்பத்தி ஆறு பேருக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்குறாங்க. நான் அடுத்து வந்து இந்த வீடியோவோட சேர்த்து கொடுத்துருக்கேன். அதாவது இந்த மாதிரி கொடுக்குறாங்க. அதாவது இதில் வந்துட்டு அப்ளிகேஷன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அடுத்து வந்து உங்களோட பேர் கொடுத்துருப்பாங்க. நிறைய பேத்துக்கு வந்து பேர் வந்து சேமாக இருக்கும் நேம் வந்துட்டு. அப்படிங்கும்போது உங்களோட அப்ளிகேஷன் நம்பர் வச்சு நீங்கள் செக் பண்ணி இதில் கண்டுபிடிச்சிக்கலாம். அடுத்து வந்து ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் வந்து எந்த மாதிரி வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து நான் தனியாக ரஃபாக எழுதியிருக்கிறேன். ஒவ்வொரு போஸ்ட்லையும் எந்த மாதிரி ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நான் கால்குலேட் பண்ணி மொத்தமாக வந்து கொடுத்துருக்குறேன். அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து இப்போ பார்க்கலாம். அது வந்து தனியாக நான் எழுதி வச்சுருக்கிறேன். அந்த இதை வந்து இப்போ நான் உங்களுக்கு வந்து ஷோ பண்ணுறேன்.
இப்போ வந்து திருநெல்வேலி தென்காசி மாவட்டம் உட்பட வந்துட்டு ரிஜெக்ஷன் லிஸ்ட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து examiner, senior bailiff, junior bailiff and xerox operator அப்படிங்கிற பணிக்கு கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்துட்டு அறுநூற்றி முப்பத்தி ஆறு விண்ணப்பங்கள் வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் அப்படிங்கிற பணிக்கு வந்துட்டு முந்நூற்றி நாற்பத்தி எட்டு விண்ணப்பங்கள் வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து cleanliness worker, watchman, night watchman, night watchman cum masalchi and masalchi அப்படிங்கிற பணிகளுக்கு வந்துட்டு ஐம்பத்தி நான்கு விண்ணப்பங்கள் வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. சப்போஸ் உங்களுக்கான டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வந்து எப்படி இது கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறது தெரியலன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களோட டிஸ்ட்ரிக் அண்டு இந்த மாதிரி வந்து நான் கொடுத்துருந்தேன் டீட்டெயில்ஸ் வந்துட்டு. இப்போ நமக்கு வந்து பிடிஎஃபாக கொடுத்துருந்தாங்க. இப்போ இந்த மாதிரி கொடுத்து நான் ஆல்ரெடி ஃபஸ்ட்டு முன்னாடி காட்டினேலே அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் வந்துட்டு நம்மளோட அப்ளிகேஷன் ஃபார்ம் நம்பர் கொடுத்துருப்பாங்க, நம்மளோட நேம் கொடுத்துருப்பாங்க. அதில் லிஸ்ட்டில் உங்களோட பேர் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து எக்ஸாம் எழுத முடியாது. உங்களோட நேம் அதில் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக எக்ஸாம் எழுதலாம். நமக்கு வந்து ஹால் டிக்கெட் வந்து நெக்ஸ்ட் மந்த் வந்து ஃபஸ்ட்லேயே கொடுத்துருவாங்க. லாஸ்ட்டு அல்லது அதுக்கு அடுத்த மந்த்தில் வந்துட்டு எக்ஸாம் வந்து கண்டிப்பாக கண்டக்ட் பண்ணிடுவாங்க. இப்போ வந்து நம்ம திருநெல்வேலி தென்காசி டிஸ்ட்ரிக்டான டீட்டெயில்ஸ் வந்து பார்த்துட்டோம். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் இருந்து எம்ஹெச்சி எக்ஸாம், ஆஃபீஸ் அசிஸ்டண்ட், அப்புறம் வந்துட்டு கிளீனினஸ் ஒர்க்கர் அப்படிங்கிற பணிகளுக்கு வந்துட்டு ஃபுல் டாபிக் வந்து நம்ம கவர் பண்ணிட்டோம். நீங்கள் வந்து அதை பார்த்து படிக்கணும்னா படிச்சுக்கோங்க. அதாவது நம்ம வந்து சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் எம்ஹெச்சி எக்ஸாம் அப்படின்னு சொல்லி தனி ப்ளேலிஸ்ட்டே க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். அதில் வந்துட்டு தமிழ் வந்து ஃபுல்லாக முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்துட்டு பொது அறிவு பகுதியிலன்னு பார்த்தோம்னா அலுவலக பராமரிப்பு, வீட்டு பராமரிப்பு, தோட்டக்கலை பராமரிப்பு, அடுத்து பேசிக்கான மேக்ஸு அந்த ஃபார்முலாஸ் இதெல்லாம் கொடுத்துருந்தாங்களே அது எல்லாமே நம்ம முடிச்சிட்டோம். அதை பார்த்து படிச்சுக்கோங்க. சப்போஸ் பிடிஎஃப் வேணும் அப்படின்னா நம்மளோட மெயில் ஐடி வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அந்த மெயில் ஐடிக்குமே நீங்கள் கான்டெக்ட் பண்ணி நம்மளோட பிடிஎஃப் வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.